Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு வேதனை இல்லாத ஐஸ்வர்யம். ஆதார வசனம் நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஐஸ்வர்யத்திற்கு தேவன் எதிராளி அல்ல. தன்னுடைய வழி நடத்துதல் இல்லாமல், தன் ஆசீர்வாதம் இல்லாமல் ஐஸ்வர்யத்தை மாத்திரம் கருத்தில் கொண்டு அதை நாடி போகிறவர்களுக்கு வேதனை உண்டு என்று அவர் அறிவார். நமக்கும் உணர்த்துகிறார். விசுவாசம் இல்லாமல் வருவது எல்லாம் பாவமே. ஒரு மனிதன் மூலமாக, ஒரு தேசத்தின் மூலமாக, ஒரு சமுதாயத்தின் மூலமாக ஒரு மனிதன் செல்வந்தனாக ஆகக்கூடும். அதில் கட்டாயம் வேதனை உண்டு. அதை முற்றிலும் அனுபவிக்க முடியாமல், அல்லது இந்த செல்வம் வந்ததால் தான் இந்த துக்கம், இது வேண்டவே வேண்டாம் என்று உதறி தள்ளும் நிலையும் உண்டு. ஐஸ்வர்யம் என்றால் பொருளாதாரம் மட்டுமல்ல, கண்கள் காணும் ஐஸ்வர்யம், காணக்கூடாத ஐஸ்வர்யம் உண்டு. இன்று தெளிவுவிட வேண்டுமானால் ஆவிக்குரிய ஐஸ்வர்யம், உலகம் சார்ந்த ஐஸ்வர்யம். இன்று மக்கள் எதை தேடி ஓடுகிறார்கள்? பிரயத்தனம் பண்ணுகிறார்கள், போட்டா போட்டி போடுகிறார்கள். ஒருவனை ஏமாற்றவும் கீழே தள்ளவும் தயங்குவதே இல்லை. ஏன் கொலை செய்யக்கூட தயங்குவதில்லை. இந்த அழிந்து போகிற ஐஸ்வர்யத்திற்காக இது கழுகு போல செட்டைகளை தனக்கு உண்டு பண்ணி கொண்டு பறந்துவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவன் உலகத்தை ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை இழந்து போனால் அவனுக்கு லாபம் என்ன என்று கேட்கிறது வேதம். அது என்ன ஜீவன் இழந்து போவது? அந்த ஜீவன் வந்து நமக்கு உயிர் வந்து செத்து கிடக்கிறது. கிறிஸ்து இல்லாவிட்டால் உயிர்ப்பு கிடையாது. கிறிஸ்து நமக்கு இருக்கிறதுனாலே, கிறிஸ்துவின் ஆவியானவர் இருக்கிறதுனாலே, உயிர்ப்பித்ததனாலே, அவர் விசுவாசத்தினாலே நாம் ஜீவன் பெற்றோம். அது இல்லை என்றால் வெளியே எத்தனை இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. இந்த ஐஸ்வர்யம் பாவத்திற்கு மன்னிப்பு பெற்று கொடுக்குமா? பரங்கொண்டு நம்மை சேர்க்குமா? சேர்க்காதே. இந்த ஐஸ்வர்யம் ஒரு மனிதனுக்கு பெருகிக் கொண்டே போனால் பாருங்கள், வினோதமாக இருக்கும். அவன் இங்கேயும் வாழ அது அனுமதிப்பதில்லை. ஏன்? பயம், சந்தேகம், மனைவியை கூட நம்பாது. இதனால் மற்றவர்களை பொறாமை, மற்றவர்களை எரிச்சல், பாதுகாப்பற்ற தன்மை. தேவன் கொடுத்த அந்த தெய்வீ தெய்வீக சமாதானத்தை ஒரு நாளும் அனுபவிக்க முடியாத பரிதாப நிலை. யாக்கோபு தன் சகோதரி ஏசாவை போல நடித்து ஏமாற்றி தன் தகப்பனிடம் ஆசீர்வாதங்களை பெற்றான். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் இதில் இடம்பெற்றிருந்தன. ஆனால் என்ன பிரயோஜனம்? இதில் வேதனை. ஏசாவுக்கு பயந்து தனது மாமன் லாபானிடம் போனான். அங்கேயே ஆடு மாடுகள் செல்வம் பெருகிற்று. வேதனை. என்ன வேதனை? மாமனார் பத்து முறை சம்பளத்தை மாற்றினான், ஏமாற்றினான். திருட்டு அளவாக எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு மனைவி பிள்ளைகளோடு தான் சபதரித்த சொத்துக்களோடு இரவோடு இரவாக தன் தேசத்திற்கு பயணித்தான். பயணம் முழுவதும் பயம். கேட்டீர்களா? ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணின தேவன் யாக்கோபோடும் உடன்படிக்கை பண்ணி இருந்ததால் சேதம் இல்லாமல் தேசம் வந்து அடைந்தான்.
ஆபிரகாம் தேவன் தனக்கு ஒரு பிள்ளை கொடுப்பார் என்று அறிந்தும் வாக்கு பெற்றவன் சாராளின் பேச்சு, மனைவியின் பேச்சு சம்மதித்து இஸ்மவேலை ஆகாருக்கு பெற்றான். பிள்ளை செல்வம் ஐஸ்வர்யம்தான். ஆனால் இந்த பிள்ளையினால் குடும்பத்தில் பிரச்சனை. ஆகாரையும் பிள்ளையும் ஒரு கட்டத்தில் அனாதை போல அனுப்பிவிடவில்லையா? இது தகப்பனுக்கு எத்தனை வேதனை! இது வேதனை அல்லவா? மனிதன் தாமாக குடும்பத்தை அமைத்து கொள்ள முடியும், சம்பாதிக்க முடியும் எல்லாவற்றையும். ஆனால் இதில் இவனுக்கு ஒரு நாளும் சமாதானம் இருக்காது. ஏனென்றால் தேவனுடைய பங்கு இதில் இல்லை. ஐஸ்வர்யத்தினால் பிரச்சனை இல்லை, இவனே பயத்தினால் சந்தேகத்தினால் பிரச்சனை இவனே உண்டு பண்ணிக் கொள்வான். மாறாக ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு கர்த்தர் இந்த காணக்கூடாத ஐஸ்வர்யத்தை கொடுக்க விரும்புகிறார். அப்படித்தான் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். எந்த மனிதனாலும் கொடுக்க முடியாத, தன்னால் எதையாயிலும் செய்து பெற்றுக்கொள்ள முடியாத ஐஸ்வர்யமான ரட்சிப்பின் ஐஸ்வர்யத்தை மனிதன் தேவ கிருபையினாலே தன் விசுவாசத்தை கொண்டு பெற்றுக்கொள்கிறான். இதற்கு விலை மதிப்பே கிடையாதுங்க. ரட்சிக்கப்பட்ட உனக்கு ஒப்பானவன் யார் என்று வேதம் கேட்கிறது. அப்படிப்பட்ட ஐஸ்வர்யவான்கள் நாம். பின் தன்னை தேட, தன்னிலே நிலைத்திருக்க மனிதனுக்கு ஒரு ஆர்வத்தை, தாகத்தை கொடுக்கிறார், கிருபையை கொடுக்கிறார். இது கிருபையின் ஐஸ்வர்யம். இந்த கிருபையின் ஐஸ்வர்யம் இருந்தால் போதும், உலகத்தையே ஜெயிக்கலாம், உலகத்தையே கலக்கலாம். அடுத்து அடுத்து என்று படிப்படியாக கர்த்தர் தன்னை தன் பிள்ளை அறிந்து கொள்ளவும் அதிலே நிலைத்திருக்க ஆசீர்வதிக்கிறார். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு என்னை முதலாவது முப்பத்தி மூணில் என்னை முதலாவது தேடு, உலகம் தேடிக்கொண்டிருக்கிற அவைகள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்றார். வந்ததே, வந்து கொண்டிருக்கிறதே. நன்மையும் கிருபை உன்னை தொடர்ந்து வரும் என்றார் சங்கீதம் இருபத்தி மூணு ஆறு. பொய் சொல்லுமா சத்திய வசனம்? வேதனையை கூட்டாததால் இதை பெற்றவன் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய வீட்டிலே நிலைத்திருக்கிறான். இதன் பொருள் என்ன? அவனுக்கு எந்த கவலையும் இல்லாதால் அவனை தேவனை சந்தோஷத்தோடு தேடுகிறான். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையே முன்னிலைப்படுத்தி கர்த்தரையும் அவரது பிரசன்னத்தையும் வல்லமையும் அன்பையும் தேடிக்கொண்டிருப்பவர்கள் தரித்திரதாக இருந்ததாக சரித்திரமில்லை. ஏனென்றால் அவர் உச்சிதமான கோதுமையினால் போஷிக்கிறவர், கண்மலை தேடினால் திருப்தியாக்குறவர், நிரப்புகிறவர், பொழிந்தருளுகிறவர், கேட்டருளுகிறவர், நினைத்தருளுகிறவர், களஞ்சியங்களும் ஆலைகளில் திராட்சரசையும் வழிந்தோட செய்கிறவர். தன் பிள்ளைக்கு கொடாமல் இருப்பாரா? மற்றவர்களுக்கு கொடுக்க வைக்கிறவர். இது என் கை பலத்தால் உண்டானது அல்ல, இது கர்த்தருடைய கரம் இதை செய்தது என்று சொல்லி தேவ சமாதானத்தை இறுக பற்றி கொள்ள நமக்கு ஞானம் கொடுத்து ஞானமாய் அறிக்கை செய்ய வைக்கிறவர். இயேசுவே நமக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமாய் இருக்கிறவர். உபாகமம் முப்பது இருபது. ஜீவன் என்றால் வாழ்வு, ஆசீர்வாதமான பரிபூரண குறைவில்லாத வாழ்வு. யோவான் பத்து பத்து, அப்போஸ்தலர் முப்பத்தி நான்கு பத்து, பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதை வாசித்து கொள்ளுங்கள்.
ஜெபிக்கலாம். தேவனே, உமது ஒரே குமாரனையே எங்களுக்கு தந்தவர் மற்றவைகளை அருளாதிருப்பது எப்படி என்று கேட்டறிந்திருக்கிறீர். எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிற நீர் எங்களை பூரண சமாதானத்தோடு வேதனையில்லாத ஐஸ்வர்யத்தினால் நீர் நிரப்புகிறவர், அதை செய்கிறவர், இன்றும் செய்வீராக, என்றும் நீ செய்வீர் கர்த்தாவே என்று இயேசுவின் நாமத்தில் நாங்கள் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.